Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நமது ராசி பலன்களை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நமது சேனலோட இப்போவே இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, இன்று தினம் மாலை 4:37 வரை ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வந்து விடுகிறாருங்க. அதனால மாலை முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. ஸோ இன்றைய தினம் முக்கியமான வேலைகள் ஏதாவது செய்யணும்னாலும் சரி, அல்லது முக்கியமான சில முடிவுகள் எடுத்தே ஆகணுங்கிற கட்டாயம் இருந்தாலும் சரி, அதை எல்லாத்தையுமே நீங்கள் மாலை நேரத்துக்குள்ளார முடிச்சிறது நல்லதுங்க. மேலும் அவசியமான செலவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் திட்டமிட்டு மாலை நேரத்துக்குள்ளார செய்து விடுவது இன்னும் நல்ல பலன்கள் உங்களை ஏற்படுத்தி தரும். மாலை நேரத்துக்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்கள் உங்களது பணிகள் எதுவுமே தள்ளி போடாமல் காலை நேரத்திலேயே முடிச்சிறது நல்லதுங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் கோவப்படாமல் பொறுமையாக இன்றைய தினத்தை வந்து நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. பதற்றம் இல்லாமல் நிதானித்து உங்களது வேலையெல்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸான வேலையெல்லாம் நீங்கள் மாலை நேரத்தில் வைத்துக்கொண்டு உங்களுடைய புதிய முயற்சிகளும் நீங்கள் காலை மற்றும் மதிய நேரத்தில் நீங்கள் வச்சுக்கலாம். அதன் மூலமாக இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறுங்க. மனசுல தேவையில்லாத சில சிந்தனைகள்லாம் நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் தள்ளி வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் மாலை நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் மாலை நேரத்தில் எந்த விதமான முக்கியமான நிகழ்வுகளையும் ஏற்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் அதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே திட்டமிட்டு நீங்கள் பிளான் பண்ணி முடிச்சிருங்க. இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாங்க. அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள், உங்களது சக ஊழியர்கள், அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சக ஊழியர்கள் மற்றும் உங்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் அனைவரிடம் நீங்கள் அனுசரித்து போகிறது இன்னைக்கு நல்லது.
வியாபார வாழ்க்கை இன்றைய தினம் சிறப்பாக இருக்குங்க. கொடுக்க வேண்டிய கடனெல்லாம் கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். அதனால வியாபார ரீதியாக மகிழ்ச்சிகள் உண்டு.
உங்களுடைய மனதில் ஆன்மீகம் சார்ந்த இறை வழிபாடுகள் குறித்த சிந்தனைகள் எல்லாமே அதிகமாக மேம்படுங்க. அதற்காக நீங்கள் நேரத்தை அதிகமாக செலவிடலாம். உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக அது அமையும். உங்களுடைய அனுபவங்கள் சிறப்பாக மேம்படக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஆனாலும் நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சொந்த பந்தங்கள் வழியில இன்னைக்கு விட்டு கொடுத்து போறதன் மூலமாக அதிகமான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அனுசரித்து போங்க. இந்த தினம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வாக நடந்துக்கணுங்க. எந்தெந்த உணவுகள் உங்களுக்கு வந்து ஒத்துக்காதுன்னு தெரியுதோ அந்த உணவுகள்லாம் தவிர்த்து விடுங்கள். இந்த தினம் சில அனுபவங்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு பாதை புலப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அனுபவங்களே மிகச்சிறந்த ஆசான் என்பதால் அந்த அனுபவங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு புதிய வாழ்க்கைக்கான ஒரு வழிமுறையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களது நெருக்கமான நண்பர்கள் மற்றும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கூட சிறுதூர பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்புகளும் சூப்பராக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுடைய பரந்த மனதின் காரணமாகவும் மேலும் சகிப்புத்தன்மையோடு நீங்கள் நடந்துக்கிறதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. ஆனால் அந்த சகிப்புத்தன்மையை சோதிக்க சில நண்பர்கள் உங்களுக்கு கூடவே இருப்பாங்க. அதனால பொறுமையாக நிதானித்து யாரு கூடயும் இன்னைக்கு வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமல் நிதானித்து செயல்படுறது நல்லதுங்க. உங்க சகிப்புத்தன்மையை இன்னைக்கு டெஸ்ட் பண்ணுவாங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகமான ஆனந்தமாக உங்களுக்கு உற்சாகமாக கிடைக்கும். இன்றைய தினம் நீங்கள் வந்து அதிகமான நல்ல ஒரு பெனிஃபிட் உங்க காதலர் கூட இருந்து நீங்க பெற முடியுங்க. எனவே நல்ல சந்தோஷமான ஒரு காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, நியாயமாக இருக்கணுங்க. உங்களுடைய உறுதி, மன உறுதியை வந்து விட்டு கொடுக்காமல் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. நீங்க அனுசரித்து போறது நல்லது. உங்களது தொழிலில் இன்னைக்கு உங்களுக்கு நிலையான ஒரு தொகை தேவைப்படுங்க. அதனால பணத்தை பார்த்து செலவு பண்ணணுங்க. பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களது பெற்றோரை நீங்க ஹாப்பியா வச்சுக்கிறதுக்காக கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுடைய திட்டங்கள் மற்றும் உங்களுடைய ரிசல்ட், பாசிட்டிவான ரிசல்ட் எல்லாத்தையும் உங்க பெற்றோர்கிட்ட நீங்க ஷேர் பண்ணிட்டு கண்டிப்பாக அவருடைய பார்வையிலிருந்து நீங்க உங்களது மகிழ்ச்சியான நல்ல ஒரு வழிமுறையை நீங்க ஏற்படுத்திக் கொள்ள பாசிட்டிவான ரிசல்ட்டை வந்து அவங்ககிட்ட காமிங்க. அதனால உங்களுக்கும் நல்ல ஒரு புரிதல் உங்க பெற்றோருடன் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய பெற்றோருடைய அனுபவமும் அவர்களுடைய சிறந்த தொலைநோக்கு திறனும் உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக அமைங்க. உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் வந்து சாதாரணமாக நினைச்சிடக்கூடாதுங்க. அவங்க கிட்ட அன்பு பாசம் அதிகமாக நீங்கள் செலுத்துங்க. அது அபரிமிதமாக உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளை நீங்கள் கவனிக்கப்படுத்தக்கூடிய ஒரு நபராக நீங்கள் விளங்குவீங்க. எல்லாருமே உங்களை சுற்றி வந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாங்க. மனசை விட புத்தியை கேட்டு நீங்கள் வேலை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மாலை நேரத்துக்கு பிறகு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. டிரான்சாக்ஷன் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையும். கொடுக்கல் வாங்கல் எல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
உங்களது இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையின் அன்பு அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி தருவதாக உற்சாகமாக அமையும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எந்த ஒரு வேலையையும் காரியத்தையும் நாளைக்குன்னு சொல்லி நீங்க தள்ளிப்பட வேண்டாம். இன்றைய தினம் மாலை 4:30 மணிக்குள்ள அதை முடிச்சிருது. எல்லா காரியத்தையும் முக்கியமான காரியங்கள்லாம் முடிச்சுட்டு முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நீங்க ஏற்படுத்திக் கொள்வது நல்லதுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 2 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் உங்கள் சொந்த பந்தங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் அனைவருடன் பழகும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. குறிப்பாக ரிலேட்டிவ் மத்தியில் நீங்கள் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. மனதில் இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வாக நடந்துக்கணுங்க. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். மேலும் உடல் சக்திக்கு மேலே நீங்கள் வந்து அதிகமான வேலையை வந்து இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. உடம்புக்கு வந்து ரிஸ்கான வேலைகளை இன்னைக்கு அதிகமாக செய்யாமல் இருக்கிறது, அதை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுடைய அனுபவ அறிவு மேம்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நெருக்கமான நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் ஆகியோருடன் நீங்கள் சிறுதூர பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு உங்களுக்கு உருவாகும். பயணங்களின் போது உடம்பில் மீது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.